நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது டிஐஜி வருண்குமார் வழக்கு தொடுத்திருந்தார். அதாவது தன்னையும் தனது குடும்பத்தினரையும் சமூக வலைதளங்களில் தவறாக சித்தரித்ததாக இந்த வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சீமான் தரப்பு எதிர்மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த இது குறித்து டிஐஜி வருண்குமார் தரப்பு வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணனிடம் சில கருத்துக்களை கேட்டறிவோம். சார் வணக்கம். இந்த சீமான் தரப்பு பேசின குறித்து பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன?
திருச்சியில் டிஐஜியாக இருந்து தற்பொழுது சிபிசிஐடி டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றுள்ள திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது தவறான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரவவிட்ட திரு சீமான் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் நாங்கள் சிவில் வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளோம் நஷ்டஈடு கேட்டு. அந்த வழக்கிற்கு எதிர் வழக்குரை தாக்கல் செய்வதற்காக திரு சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பிட்டுள்ள சில சங்கதிகளை பற்றி தான் நீங்கள் குறிப்பிட்டுள்ளீர்கள். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் இருக்கின்ற காரணத்தினால் அது பற்றி அதிகமாக பேசக்கூடாது. இருந்தாலும் இது தொலைக்காட்சியிலும் ஊடகத்திலும் செய்தித்தாள்களிலும் பல்வேறு விதமாக இது வந்ததின் காரணமாக பொதுமக்களுக்கு இந்த செய்தியை பற்றி டிஐஜி திரு வருண்குமார் அவர்கள் சார்பாக இந்த விளக்கத்தை தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதில் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் நீதிமன்றத்தில் நாங்கள் சரியான முறையில் உரிய ஆதாரத்தோடு நிரூபிப்போம். ஆனால் அவர் பதிவுகளை சரியாக பதிவிடாமல் ஒரு சில தவறான பதிவுகளை பதிவிட்டதால் தான் அவரை பணியிடை மாற்றம் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த இந்த வேலையை திரு சீமான் அவர்கள் செய்யவில்லை. இந்த வேலையை அரசு செஞ்சு கொண்டிருக்கிறது. அரசுக்குத்தான் தெரியும் அவர் எதற்காக பணியிட மாற்றம் ஏற்பட்டது என்பது. இந்த கருத்தை அவர் சொல்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. அதை நிரூபிக்க வேண்டிய கடமை திரு சீமானிடம் உண்டு. அதேபோல் அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். அதேபோல் அவர் வந்து ஒரு எதையும் தாங்கிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் இந்த பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் என்று குறிப்பிட்டுள்ளார். மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய இந்த வார்த்தை இந்த வார்த்தை நீதிமன்றத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளதனால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலும் இது செய்தித்தாளில் வந்ததின் தொலைக்காட்சியில் வந்த காரணத்தினால் இந்த செய்தியை திரு சீமான் அவர்களுக்கு நான் பதிவு செய்கிறேன்.
அவர் எந்த அடிப்படையில் தகுதியில்லாத நபர் என்று குறிப்பிடுகிறார் தெரியவில்லை. ஆனால் அவர் குறிப்பிட்டது வருண் எங்கள் ஊருக்காரர், உரப்புலிக்காரர், அவர் ஆட்டம் மிகவும் அதிகம், அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பெயரை சொல்லி வழக்கின் நலன் கருதி அந்த சமுதாயத்தின் பெயரை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. அந்த சமுதாயத்தின் பெயரை சொல்லி அந்த சமுதாயத்தின் மீது திரு வருண் அவர்களுக்கு பிறப்பு வெறுப்பு என்று குறிப்பிட்டார். இந்த வார்த்தைகள் அடங்கிய அனைத்து விஷயங்களும் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு இன்று வரை அத்துணையும் உங்களுடைய இந்த தொலைக்காட்சியில் கூட அது பதிவாக உள்ளது. அப்படிப்பட்ட பேசிய பேச்சு எதிர்த்து உரிமையோடு நாங்கள் வழக்கறிஞர் அறிவிப்பை அனுப்பி அந்த வழக்கறிஞர் அறிவிப்புக்கு முறையான உரிய விளக்கத்தை தராமல் இருந்த காரணத்தினால் அவருக்கு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கொடுக்கப்பட்ட அவகாசத்தை கடந்து சென்ற காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் திரு டிஐஜி வருண்குமார் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த வழக்கை எதிர்த்து அவர் சட்ட ரீதியாக பேசினாரா பேசவில்லையா என்று அவர் அதை நிரூபிக்க வேண்டிய கடமை திரு சீமானிடம் உண்டு. அதை தவிர்த்து விட்டு அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், தகுதி இல்லாதவர், பொறுத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் திரு சீமானுக்கு கிடையாது. ஏனென்றால் திரு சீமான் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அரசியல் கட்சியை வழிநடத்தக்கூடியவர், ஒரு கண்ணியமிக்கவர். மற்ற படித்த அறிவாற்றல் உள்ள ஒரு நபரை பற்றி விமர்சனம் செய்யும் போது ஒரு தனிப்பட்ட முறையில் அவர்கள் குடும்பத்தை பற்றி விமர்சனம் செய்வதற்கு யாருக்கும் எந்தவித உரிமையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அரசு உயர் பதவியில் இருக்கக்கூடியவர், இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் தேர்ச்சி பெற்று தன்னுடைய அறிவாற்றலால் மிக சிறப்பாக பணியாற்றிய ஒரு நபர் என்று இந்திய அளவில் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி என்ற நற்பெயரை பெற்ற ஒரு அரசு உயர் அதிகாரியை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று சொல்வதற்கு எந்த விதத்தில் அவர் இந்த வார்த்தையை பிரயோஜனப்படுத்தினார் என்பது அது வியப்பாக உள்ளது. அதை அவர்தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டிய கடமை. அதேபோல் தகுதி இல்லை என்பதும் அது அவர் நிரூபிக்க வேண்டிய கடமை உள்ளார். அரசியல்வாதி என்ற அரசியல் தலைவர், அரசியல்வாதி என்ற ஒரு அடிப்படை தகுதியில்லாத ஒரு நபர் இந்த வார்த்தையை குறிப்பிடும்போது வியப்பாக உள்ளது, ஆச்சரியமாகவும் உள்ளது, அதை நினைத்து வேதனையாகவும் உள்ளது.